இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் பூத்து இருக்கிற samanthi, அதாவது marigold இருக்கு இல்லைங்களா, அதை பறிச்சுக்கிட்டே நம்ம சில டிப்ஸ் பார்க்கலாம். கூடவே இதில் கலர்ஸ் வந்துட்டு நல்லா டார்க் ஆரஞ்சும் எல்லோ கலரும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம மண் கலவை ரெடி பண்ணணும். மண் கலவைக்கு வந்துட்டு ஒரு பங்கு Cocopeat, ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு வர்மி கம்போஸ்ட், மூணுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு செடி வைக்கிறோம். செடியை வச்சிட்ட பிறகு பதினஞ்சு நாளைக்கு நம்ம எந்த உரங்களும் கொடுக்க வேண்டாம். ஏன்னா வந்து மண்புழு உரமும் தொழு உரமும் அதுலேயே இருக்குது. ஸோ பதினஞ்சு நாளைக்கு எந்த உரங்களும் கொடுக்காம பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் டிஏபி சேர்த்தா போதும். அதுக்கு அடுத்தது வெயிலுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பார்ஷியலி வெயில் வேணும். ஒரு மூணு மணி நேரம் டைரக்ட் சன்லைட்லேயும் மற்ற நேரத்துலலாம் வந்துட்டு பார்ஷியல் சன்லைட்டில் இருந்தாலே போதும். marigold வந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிக்கும். தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொத சொதனும் இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமையும் இருக்கக்கூடாது. மண் வந்து ஈரப்பதமாக இருந்தாலே போதும், செடி நல்லா பூக்கள் பூக்கும். ஃபெப்ரவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் இதோட சீசன் இப்போது.